குண்டு வெடிப்பு நடந்த இடத்தில் இருந்த பைக் சாத்விக்கு சொந்தமானது என்பது நிரூபிக்கப்படவில்லை. மோட்டார் சைக்கிளில் தான் அந்த வெடிகுண்டு பொருத்தப்பட்டிருந்தது என்பதும் உறுதி செய்யப்படவில்லை. இன்று காவி வெற்றி பெற்றுள்ளது, ஹிந்துத்வா வெற்றி பெற்றுள்ளது, குற்றவாளிகளை கடவுள் தண்டிப்பார் என்றார் சாத்வி பிரக்யா தாக்கூர். அவர் சித்திரவதை செய்யப்பட்ட விதம் எந்த பெண்ணாலும் தாங்கிக் கொள்ள முடியாதது என்றார்.
मैं उसके लिए कुछ लिए भी नहीं गई, वो मेरे लिए माला रखे हुए थी।
நீங்க கையெழுத்து போடல அப்படின்னா உங்களுடைய இளைய சகோதரியை உங்கள் கண்ணுக்கு முன்னால் நாங்கள் பாலியல் வன்புணர்வு செய்வோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார் ரவிசங்கர் பிரசாத்.
B J P demands that Madam Sonia Gandhi ji and Rahul Gandhi please apologize to the nation.
அதை காட்டிலும் ரொம்ப முக்கியம் சிதம்பரம் மன்னிப்பு கேட்கணும். இது வந்து ப சிதம்பரம் எழுதிய அந்த பொய்யான ஸ்கிரிப்டுக்கு கிடைச்சிருக்கிற சவுக்கடி.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. நேற்று வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை மும்பை சிறப்பு நீதிமன்றம் வழங்கியுள்ளது. மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் ப சிதம்பரத்தால் வேண்டுமென்றே சிக்க வைக்கப்பட்ட பிஜேபி முன்னாள் பெண் எம்பி சாத்வி பிரக்யா தாக்கூர் உள்பட ஏழு பேரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். குற்றச்சாட்டை நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் இல்லை என்றும் வெறும் சந்தேகம் ஆதாரத்துக்கு ஈடாகாது என்றும் நீதிபதி தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டார். இனி வழக்கு விவரத்தை பார்ப்போம். மகாராஷ்டிரத்தின் நாசிக் மாவட்டம் மாலேகான் பகுதியில் உள்ள மசூதிக்கு அருகே இரண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி குண்டு வெடித்தது. இதில் ஆறு பேர் உயிரிழந்தனர், நூற்றி ஒரு பேர் படுகாயம் அடைந்தனர். இந்த குண்டு வெடிப்பு குறித்து மகாராஷ்டிர தீவிரவாத தடுப்பு, அதாவது ஏடிஎஸ், ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். ஒரு பைக்கில் வைக்கப்பட்டிருந்த சக்தி வாய்ந்த குண்டு வெடித்து சிதறியது அப்போது தெரிய வந்தது. அந்த பைக்கின் பதிவெண் போலி என்றும் தெரிய வந்தது. அதன் இன்ஜின் எண் மற்றும் அதனுடைய சேசிஸ் நம்பர் ஆகியன அழிக்கப்பட்டிருந்தன. பின்னர் தடயவியல் சோதனை மூலம் இரண்டு எண்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. அது பெண் துறவி சாத்வி பிரக்யா சிங் தாக்கூருக்கு சொந்தமான பைக் என்று தெரிய வந்தது. இரண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி சாத்வி கைது செய்யப்பட்டு வழக்கின் முதல் எதிரியாக சேர்க்கப்பட்டார். பிறகு ராணுவ மூத்த அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் பிரசாத் புரோஹித், ராணுவ உளவு பிரிவு அதிகாரி சுதாகர் சதுர்வேதி, சுதாகர் திவிவேதி, ராணுவ முன்னாள் ராணுவ அதிகாரி ரமேஷ் உபாத்யாய, அஜய் ரஹிர்கர், சமீர் குல்கர்னி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். நீண்ட சட்ட போராட்டத்துக்கு பிறகு அவர்கள் அனைவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு மகாராஷ்டிர தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசாரிடமிருந்து இந்த வழக்கு தேசிய புலனாய்வு அமைப்புக்கு, அதாவது என்ஐஏவுக்கு மாற்றப்பட்டது. மும்பையில் உள்ள என்ஐஏ சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்றது. இந்த பதினேழு ஆண்டு காலகட்டத்தில் நான்கு நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரித்தனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு என்ஐஏ சார்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பிறகு மேலும் இரண்டு குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டன. ஐந்தாவது நீதிபதியாக ஏ கே லகோட்டி வழக்கை விசாரித்தார். வழக்கு விசாரணை சுமார் பதினேழு ஆண்டுகள் நீடித்த நிலையில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாதங்கள் நிறைவடைந்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. ஒத்திவைக்கப்பட்ட தீர்ப்பு நேற்று வழங்கப்பட்டது. தீர்ப்பில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது. அதே நேரம் சந்தேகத்தின் அடிப்படையில் யாரை வேண்டுமானாலும் குற்றவாளியாக அறிவிக்க முடியாது. வெறும் சந்தேகம் ஆதாரங்களுக்கு ஈடாகாது. சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டத்தின் கீழ், அதாவது யுஏபிஏ ஊபா சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவே மிக தவறான ஒன்றாகும். மாலேகான் குண்டுவெடிப்புக்கு பைக் பயன்படுத்தப்பட்டுள்ளது, அது பிரக்யா தாக்கூருக்கு சொந்தமானது என்று குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. குண்டுவெடிப்பு நடந்த இடத்தில் இருந்த பைக் சாத்விக்கு சொந்தமானது என்பது நிரூபிக்கப்படவில்லை. மோட்டார் சைக்கிளில் தான் அந்த வெடிகுண்டு பொருத்தப்பட்டிருந்தது என்பதும் உறுதி செய்யப்படவில்லை. அதே போல ராணுவத்தின் மூத்த அதிகாரியான பிரசாத் புரோஹித் தன்னுடைய வீட்டில் குண்டுகளை பதுக்கி வைத்திருந்தார். அவரே வெடிகுண்டுகளை தயாரித்தார். அபினவ் பாரத் அமைப்பின் பெயரில் நிதி திரட்டப்பட்டு மாலேகான் குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டது என்று குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஆனால் அவற்றை நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்படவில்லை. சதித்திட்டம் தீட்டுவதற்காக கூட்டங்கள் நடந்ததாக எந்த சாட்சியமும் கூறவில்லை. முன்னாள் ராணுவ அதிகாரி பிரசாத் புரோஹித் வெடிப்பொருட்களை தன்னுடைய வீட்டில் வைத்திருந்ததற்கோ அல்லது வெடிப்பொருட்களை தயாரித்ததற்கோ ஆதாரம் ஏதும் இல்லை. லெப்டினன்ட் கர்னல் புரோஹித்துக்கு பணம் கொடுக்கப்பட்டது உண்மை. ஆனால் அந்த பணம் பயங்கரவாத நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்பட்டதாக ஆதாரம் இல்லை. அந்த பணம் தன் வீட்டை கட்டுவதற்கு புரோஹித் பயன்படுத்தியதாக தெரிகிறது. வெறும் அனுமானத்தின் அடிப்படையில் ஒருவரை குற்றவாளியாக கருத முடியாது. எனவே குற்றம் சாட்டப்பட்ட பிரக்யா சிங் தாக்கூர், பிரசாத் புரோஹித், ரமேஷ் உபாத்யாய, சுதாகர் சதுர்வேதி, சுதாகர் திவிவேதி, அஜய் ரஹிர்கர், சமீர் குல்கர்னி ஆகிய ஏழு பேரும் விடுதலை செய்யப்படுகின்றனர். மாலேகான் குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு தலா ரெண்டு லட்சம், காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பில் கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய போவதாக குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அகமது அன்சாரி தெரிவித்திருக்கிறார். தீர்ப்பை கேட்பதற்கு மும்பை என்ஐஏ சிறப்பு நீதிமன்ற வளாகத்துக்கு பெண் துறவி சாத்வி பிரக்யா சிங் தாக்கூர் வந்திருந்தார். தீர்ப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் சாத்வி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். மாலேகான் குண்டு வெடிப்பு தொடர்பாக பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் என்னை கைது செய்தார்கள். விசாரணை என்கிற பெயரில் மிக கொடூரமாக சித்திரவதை செய்தனர். கைது நடவடிக்கை என் வாழ்க்கையை சீரழித்தது. துறவரம் பூண்டு தூய்மையாக வாழ்ந்த என் மீது சேற்றை வாரி இறைத்து களங்கப்படுத்தினர். குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஏழு பேரும் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறோம். இன்று காவி வெற்றி பெற்றுள்ளது, ஹிந்துத்வா வெற்றி பெற்றுள்ளது. குற்றவாளிகளை கடவுள் தண்டிப்பார் என்றார் சாத்வி பிரக்யா தாக்கூர். இந்த வழக்கில் விடுவிக்கப்பட்டுள்ள லெப்டினன்ட் கர்னல் பிரசாத் ஸ்ரீகாந்த் புரோஹித் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்த வழக்கில் நான் குற்றம் சாட்டப்படுவதற்கு முன்பு எத்தகைய உறுதியுடன் பணியாற்றினேனோ அதே உறுதியுடன் மீண்டும் நாட்டுக்கும் என்னுடைய அமைப்புக்கும் சேவை செய்ய வாய்ப்பு வழங்கியமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
इस राष्ट्र ने मुझे सेवा करने का मौका इसके पहले दिया, बेल पर आने के बाद भी दिया और परमात्मा की मैं बहुत बहुत धन्यवाद देता हूं कि इसके बाद भी वो मुझे मौका दे रहा है, एक निर्दोष निकलने के बाद।
நான் எந்த ஒரு நிறுவனத்தையும் குற்றம் சாட்ட மாட்டேன். விசாரணை அமைப்புகள் தவறானவை அல்ல, ஆனால் தவறான மனிதர்கள் அவற்றில் இடம்பெற்று விடுகின்றனர் என்றார் புரோஹித். பிஜேபியினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் சட்டத்துறை அமைச்சருமான ரவிசங்கர் பிரசாத் செய்தியாளர்களிடம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். காங்கிரசின் ஹிந்து பயங்கரவாதம் எனும் பொய்யான கருத்தாக்கம் முறிக்கப்பட்டு இருக்கிறது, முறியடிக்கப்பட்டுள்ளது.
भगवा आतंकवाद का विषय उठाया और देश में एक नया षड्यंत्र का नैरेटिव चलाने की कोशिश की और सरकार के सारे तंत्रों का दुरुपयोग किया फंसाने के लिए। ये आज के वर्डिक्ट में साफ आया है।
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எவருக்கும் எதிராக எந்த ஆதாரமும் இல்லை. காஷ்மீரில் பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடிய கர்னல் புரோஹித் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டார்.
और कर्नल पुरोहित एक बहुत ही ब्रेव भारत की सेना का जवान, जिसको कितने मेडल मिले, उपलब्धि मिली, कमेंडेशन मिला, जिस तरह से उन्होंने आतंकवादियों के खिलाफ काम किया कश्मीर में, तो उनका क्या पुरस्कार मिलेगा, उनको क्या मुआवजा मिलेगा? मैं उम्मीद करूंगा ये लोग उनसे माफी मांगेंगे और उनको मुआवजा दिया जाए, ये भी हम अपेक्षा करेंगे। और जिन पदाधिकारियों ने टॉर्चर किया है, पुलिस के लोगों ने झूठा फंसाया है, उनके खिलाफ भी कार्रवाई होगी।
குண்டுவெடிப்பில் பயன்படுத்தப்பட்ட இருசக்கர வாகனம் சாத்வி பிரக்யா சிங் தாக்கூருக்கு சொந்தமானது என்று கூறி அவரும் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு நடக்க முடியாத அளவுக்கு அவர் சித்திரவதை செய்யப்பட்டார். இது வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் செய்த சதி. வாக்குகளை பெறுவதற்காக காங்கிரஸ் எந்த எல்லை வரைக்கும் வேண்டுமானாலும் செல்லும்.
உள்துறை அமைச்சராக சிதம்பரம் இருந்தபோது காவி பயங்கரவாதம் எனும் பொய்யான கருத்தாக்கத்தை உருவாக்கி அதை நிரூபிப்பதற்காக மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கை பயன்படுத்தினார். சாத்வி பிரக்யா சிங் சித்திரவதை செய்யப்பட்ட விதத்தை என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது.
साध्वी प्रज्ञा को जितना टॉर्चर किया गया, मतलब मैं जानता हूं, बहुत कुछ मैं बोल नहीं सकता हूं कितना टॉर्चर किया गया था उनको निकृष्ट तरीके से।
ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார் ரவிசங்கர் பிரசாத்.
बीजेपी की ओर से हम मांग करते हैं सोनिया गांधी, राहुल गांधी देश से माफी मांगे। B J P demands that Madam Sonia Gandhi ji and Rahul Gandhi please apologise to the nation.
சர்ச்சைக்கு பெயர் போன பிஜேபி எம்பி நிஷிகாந்த் துபே என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ராஜ்யசபாவில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஓர் ஹிந்துவால் பயங்கரவாதியாக எப்போதும் இருக்க முடியாது என கூறினார். ஆனால் நாட்டில் உள்ள அனைத்து பயங்கரவாதிகளும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களாகவே உள்ளனர். அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
कल माननीय गृह मंत्री जी ने क्या कहा राज्यसभा में? हिंदू जो है वो टेररिस्ट नहीं होता है। इस देश में जितने टेररिस्ट हैं उनका जो है एक ही धर्म है, इसीलिए वो प्रूफ हो गया।
காவி பயங்கரவாதம் எனும் பொய்யான கருத்தாக்கத்தை பரப்பும் மோசமான வேலையை காங்கிரஸ் செய்தது. இப்போது எல்லாம் தெளிவாகிவிட்டது. அதன் விளைவுகளை காங்கிரஸ் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றார் நிஷிகாந்த் துபே.
इतने दिनों से कांग्रेस ने जो है पूरा सैफरन टेररिज्म, राज्य की सरकार, केंद्र की सरकार, यही सब घटिया काम करती रही। आज दूध का दूध पानी का पानी हो गया और ये कांग्रेस को भुगतना पड़ेगा।
தீர்ப்பு குறித்து கருத்து தெரிவித்த பிஜேபியினுடைய மூத்த தலைவரும் மத்திய பிரதேசனுடைய முன்னாள் முதல்வருமான உமா பாரதி, இந்த தீர்ப்பு தந்திருக்கும் மகிழ்ச்சியை என்னால் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. பிரக்யா சிங் தாக்கூர் நாசிக் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது ஒரு போலீஸ் அதிகாரியால் மிகவும் சித்திரவதை செய்யப்பட்டதை அறிந்தேன். அவரை சந்திக்க சிறைக்கு சென்றேன். அவர் சித்திரவதை செய்யப்பட்ட விதம் எந்த பெண்ணாலும் தாங்கிக் கொள்ள முடியாதது என்றார்.
जब प्रज्ञा नासिक की जेल में थी तो मुझे एक पुलिस अधिकारी, महाराष्ट्र पुलिस अधिकारी के जरिए पता लगा कि प्रज्ञा का बहुत टॉर्चर हुआ है। कोई प्रज्ञा से मिलने नहीं जाता था। तब मैं प्रज्ञा को मिलने गई हूं नासिक की जेल में, और जब प्रज्ञा मिली तो मैं फूट फूट के रोई और मैं उसके लिए कुछ लिए भी नहीं गई, वो मेरे लिए माला रखे हुए थी और मैं रो रही थी और वो मुझे चुप करा रही थी, क्योंकि जो मैंने उसके बारे में सुना था एक पुलिस अधिकारी के द्वारा, उसने कहा हाँ दीदी ये सब मेरे साथ हुआ है।
பிஜேபி எம்பியான ரவி கிஷன் கூறுகையில், மகிழ்ச்சி அடைவதா சோகப்படுவதா என்று எங்களுக்கு தெரியவில்லை. நாடாளுமன்றத்தில் என்னுடைய இருக்கைக்கு அருகில் தான் சகோதரி சாத்வியா பிரக்யா அமர்வார். அவரது உடல் செயலிழந்து விட்டது. பொய்யான குற்றச்சாட்டுகளால் அவரும் அவரது குடும்பத்தினரும் எத்தகைய துன்பங்களை அனுபவித்திருப்பார்கள். அந்த பதினேழு ஆண்டுகளை யாரால் திருப்பித் தர முடியும் என்றார். தற்போது தீர்ப்பு வந்திருக்கும் நிலையில் மகாராஷ்டிர தீவிரவாத தடுப்பு பிரிவு முன்னாள் அதிகாரி மெஹபூப் முஜாவர் ஒரு பரபரப்பான பேட்டி தந்திருக்கிறார். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் பொய்யாக குற்றம் சுமத்தி ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் அவர்களை கைது செய்ய போலீஸ் உயர் அதிகாரிகள் எனக்கு உத்தரவிட்டனர். பொய்யான ஆதாரங்களை உருவாக்கவும் நிர்பந்தித்தனர். ஆனால் அதை நான் மறுத்தேன். அவ்வாறு செய்ய முடியாது என்று கூறினேன். அந்த காரணத்தினாலேயே நான் பழிவாங்கப்பட்டேன் என்று கூறியிருக்கிறார். இந்த இடத்துல மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கு தொடர்பாக சில விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மாலேகான்ல ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததும் இதை ஃபர்ஸ்ட் விசாரணையை தொடங்கினவங்க மகாராஷ்டிரா அரசினுடைய ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் என்று சொல்லுகிற ஒரு சிறப்பு காவல்துறை பிரிவு, அதாவது தீவிரவாத தடுப்பு இல்லாட்டி தீவிரவாத எதிர்ப்பு காவல்துறை. அவங்க தான் இந்த விசாரணையை தொடங்கினாங்க. அவங்க தொடங்குறப்போ இந்த குண்டுவெடிப்புக்கு காரணம் லஷ்கர் இ தொய்பா என்கிற கோணத்தில் தான் விசாரணையை தொடங்கினார்கள். அவங்க போட்ட ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல இதுல வந்து பாகிஸ்தானுடைய ஹேண்ட் இருக்கு, லஷ்கர் இ தொய்பாவுடைய ஹேண்ட் இருக்கு அப்படிங்கிறதாகத்தான் இதை கொண்டு போனார்கள். அப்பத்தான் அறிவுலக மேதை சிதம்பரம் அவர்களுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. அப்போ வந்து அவர் ஹோம் மினிஸ்டராக இருக்கிறார். அவர் என்ன தோன்றியது அப்படின்னா, இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்க நம்ம வந்து ஹிந்து அமைப்புகளுக்கு எதிராக பயன்படுத்தினால் என்ன? ஏன்னா பரவலா இஸ்லாமிக் டெரரிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை புழக்கத்தில் இருக்கிறது. ஆனால் இந்த இஸ்லாமிக் டெரரிசம் என்கிற வார்த்தை பரவ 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 காங்கிரசினுடைய ஓட்டு வங்கியான முஸ்லிம்களின் வாக்கு வங்கி பாதிக்கப்படுகிறது. எனவே தங்களுடைய பாரம்பரிய வாக்கு வங்கியினுடைய அன்பை பெறுவதற்காக இந்த இஸ்லாமிக் டெரரிசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு கவுண்டர் நேரட்டிவ் ஒண்ண உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிதம்பரம் காவி பயங்கரவாதம், ஹிந்து பயங்கரவாதம் அப்படிங்கிற ஒரு காயினேஜை உருவாக்கினார். இப்ப நீங்க மொட்டையா ஒரு பிரேச மட்டும் சொல்லிட்டு போக முடியாதுல்ல, உண்மையிலே இந்து பயங்கரவாதம் இருக்குன்னு நிரூபிக்கணும் இல்லையா? அப்ப நிரூபிக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? அப்பத்தான் இந்த மாலேகான் குண்டு வெடிப்பை ஹிந்து அமைப்புகள், குறிப்பா அபினவ் பாரத் சங்கம் வைத்ததாக சொல்லி அது ஹிந்து பயங்கரவாதம் இருக்கிறதாக நிலைநாட்டுவதற்கு இந்த மாலேகான் குண்டு வெடிப்பை பயன்படுத்தினார். சோ முதல்ல கருத்தாக்கத்தை உருவாக்கினாங்க ஹிந்து டெரரிசம் அப்படின்னு. அப்புறம் அப்படி ஒரு கருத்தாக்கம் உண்மைதான் அப்படிங்கறத நிறுவுவதற்காக செயற்கையாக மாலேகான் குண்டு வெடிப்பு வழக்கை வேறு விதமாக டீல் பண்ணாங்க. அப்ப என்னாச்சுன்னா ரெண்டாவது எஃப்ஐஆர் ஒண்ணு, திருத்தப்பட்ட எஃப்ஐஆர் ஒண்ணு போடுறாங்க. இந்த ரெண்டாவது எஃப்ஐஆரை சிதம்பரமே டிராஃப்ட் பண்ணி தந்திருக்கிறார். அவர் ஒரு நாட்டினுடைய மத்திய உள்துறை அமைச்சர். அவர் வந்து எஃப்ஐஆரை டிராஃப்ட் பண்ணி தந்திருக்கிறார் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. அப்படின்னா எந்த அளவுக்கு திட்டமிட்டு இவங்க வேலை பார்த்திருக்காங்க. இந்த மாலேகான் குண்டுவெடிப்பை தொடர்ந்து என்னென்ன நடந்தது அப்படிங்கிற இன்சைட் ஸ்டோரிஸ் உங்களுக்கு தெரியணும்னா ஒரு அருமையான புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்துல தான் சிதம்பரமே இந்த எஃப்ஐஆர் எப்படி திருத்தி எழுதினார் எல்லா டீடைல்ஸ் இருக்கு. அது ஆர் வி எஸ் மணி என்பவர் எழுதிய the myth of Hindu terror insider account of ministry of home affairs அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. அது பல ஆண்டுகளுக்கு முன்பே வந்த புத்தகம், ஆங்கிலத்தில் இருக்கிறது. பிரமாதமான ஒரு ஒர்க்கு. தயவு செய்து ஆர்விஎஸ் மணி எழுந்த அந்த புக்கை வாங்கி படிங்க. படிச்சீங்கன்னா இந்த காவி பயங்கரவாதம்ங்கிற ஒரு பொய்யான கருத்தாக்கத்தை பரப்புறதுக்கும் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கும் சிதம்பரம் என்னென்ன தகுடு தத்தம் செய்தாருங்கிறது அத்தனை அம்பலமாக்கி இருக்கும். அதுல ஒண்ணுமே செய்யாத ஒரு அப்பாவியான சாத்வி, ஒரு பெண் துறவி விக்டிமாக்கப்பட்டார். அதுல கொடுமை என்ன அப்படின்னா, நம்ம அவர் ஒரு பெண்ணு, நம்ம வார்த்தையால சொல்ல முடியாத அவர் பட்ட சித்திரவதை, என்னென்ன விதமாக சித்திரவதை செய்தார்கள் அது வேண்டாம். அது ஒரே ஒரு விஷயம், அவர்கிட்ட வெத்து பேப்பர்ல கையெழுத்து கேட்கிறாங்க ஒரு போலீஸ் அதிகாரி. தரமாட்டேன், வெத்து பேப்பர்ல கையெழுத்தே போட மாட்டேன்ங்கிறார். அப்போ அவரை போட வைப்பதற்காக அவரிடம் அந்த போலீஸ் அதிகாரி என்ன சொல்லி மிரட்டினார் அப்படின்னா, நீங்க கையெழுத்து போடல அப்படின்னா உங்களுடைய இளைய சகோதரியை உங்கள் கண்ணுக்கு முன்னால் நாங்கள் பாலியல் வன்புணர்வு செய்வோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினார். ஒரு பெண் துறவிக்கு இதை காட்டில ஒரு மானக்கேடு இருக்க முடியாது. இவ்வளவு கஷ்டமா, எப்படியெல்லாம் சித்திரவதை. அதுல வந்து உமா பாரதி சொல்லியிருப்பாங்க, ஒரு காவல்துறை அதிகாரியால் அதிக சித்திரவதைக்கு ஆளானார். ஆக்சுவலா அந்த அதிகாரியை பத்தி நம்ம ரொம்ப பேச வேண்டாம். ஏன்னா அந்த அதிகாரி சாத்வி பிரக்ஞா வழக்குல ரொம்ப தப்பான முறையில நடந்து கொண்டாலும் அவரை தேச பாதுகாப்பு தொடர்பான ஒரு விஷயத்துல வீரமரணம் அடைந்து தியாகி அப்படிங்கிற நிலையை எட்டினார்.
என்னன்னா, ரெண்டாயிரத்தி எட்டு மாலேகான் குண்டு வெடிப்பு செப்டம்பர்ல நடக்குதா, அதே நேரத்துல நவம்பர்ல இந்த அஜ்மல் கசாப் உள்பட பத்து பயங்கரவாதிகள் பாகிஸ்தான்ல இருந்து இங்க ஊடுருவி மும்பைல சரமாரியாக சுட்டுக் கொண்டார்களே நிறைய பேரை. அப்போ அவங்களை எதிர்த்து ஃபைட் பண்றதுக்காக அந்த காவல்துறை அதிகாரி நேரடியாக கிளம்பினார். ஆனால் அவர் வேகமா அவசரத்துல கிளம்புறப்போ புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை போட மறந்து போய்விட்டார். அப்படி போறப்போ அந்த பயங்கரவாதிகளுடைய குண்டு பட்டு அந்த காவல்துறை அதிகாரி அந்த ஸ்பாட்ல இறந்து போனார். சோ சாத்வி விஷயத்துல ரொம்ப தவறாக அவர் நடந்திருந்தாலும் நாட்டுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கிறார். பயங்கரவாதிகளால் அவர் இறந்திருக்கிறார். சோ அவர் வந்து வீரமரணம் அடைந்திருக்கிறார். அதனால்தான் அவருடைய பேரை நான் சொல்லல. இந்த இடத்துல அவர் கொச்சப்படுத்தக்கூடாது. ஒரு இடத்துல தப்பு செஞ்சாலும் தேசத்துக்கு அவர் தன்னுடைய இன்னுயிரை தந்திருக்கிறார். அந்த அதிகாரியத்தை உமா பாரதி இப்ப நேத்திக்கு சுட்டி காட்டியிருக்காங்க. சோ இவ்வளவு மனச்சங்கடங்கள் தந்த ஒரு மோசமான வழக்கு. இந்த வழக்கை வந்து வெறும் ஒரு பெண் துறவிக்கு, அப்புறம் அந்த முன்னாள் மிலிட்ரி கர்னல்ஸ், அந்த அதிகாரிகள் அவர்களுக்கு எதிரான வழக்குன்னு மட்டும் பார்க்க முடியும். இல்லை, நீங்க இன்னொன்னையும் பார்க்கலாம். நீங்க அதுல வந்து கர்னல் புரோஹித் இருப்பாரு, அப்புறம் சுதாகர் திவிவேதி இருப்பாரு, சதுர்வேதி இருப்பாரு, அப்புறம் உபாத்தியாயன்னு ஒருத்தர் இருப்பாரு. அத்தனை பேருமே பிராமணர்களாக இருப்பாரு. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும். மைன்யூட்டியா கவனிக்கணும். இது எங்க யாருக்கு வச்ச ஆப்புங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இது வெறும் தனிநபர்களுக்கு எதிரான வழக்கல்ல. இந்த வழக்கினுடைய நோக்கம் இந்தியாவுடைய மொத்த நேரட்டிவை மாத்துறது. ஹிந்து பயங்கரவாதம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தாக்கத்தை இந்தியாவில பெருமளவு பரப்பி அது உண்மைன்னு நம்ப வைக்கிறது, ஒரு பொய்யை வந்து உண்மைன்னு நம்ப வைக்கிறது. அதற்கான ஒரு பெரிய முயற்சி தான் இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கு. இப்போ வந்திருக்கிற இந்த தீர்ப்பின் மூலம் ஹிந்து பயங்கரவாதம் என்கிற பொய்யான கருத்தாக்கம் எத்தனை தவறானது, எவ்வளவு அயோக்கியத்தனமானது என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ப சிதம்பரம் எழுதிய அந்த பொய்யான ஸ்கிரிப்டுக்கு கிடைச்சிருக்கிற சவுக்கடி. இந்த ப சிதம்பரம் உணரணும். ரவிசங்கர் பிரசாத் சொல்லியிருக்கிறார் இல்லையா, ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு. அதை காட்டிலும் ரொம்ப முக்கியம் சிதம்பரம் மன்னிப்பு கேட்கணும். ஒரு பதினேழு வருஷ வாழ்க்கையை அவர் வந்து அழித்தார், சாத்வியினுடைய வாழ்க்கை. அது ரொம்ப கொடுமை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டு அக்டோபர்ல சாத்வியை கைது செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்குது.
ஒன்பது வருஷம் அவங்களுக்கு ஜாமீனே கிடையாது, சிறைவாசிகளாகவே இருந்தார்கள். எத்தனை சித்திரவதை அனுபவிச்சிருப்பாங்க, சொல்லி மாளாது. ஆனால் இறைவன் நின்று கொள்வான். எனக்கு இந்த மாதிரியான அநியாயத்தை இழைத்தவர்களை கடவுள் பார்த்துக் கொள்வான் அப்படின்னு சாத்வி சொல்லியிருக்கிறார். எல்லாவற்றையும் கடவுளிடம் ஒப்படைப்பது அப்படிங்கிறதா ஒரு சாதுவனுடைய ஒரு சாத்வியினுடைய ஒரு மெய்யான பார்வையாக இருக்க முடியும். அதைத்தான் சாத்வி அவர்களும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
இந்திய பொருளாதாரத்தை டெட் எக்கானமி என்று வர்ணித்திருக்கிறாரே ட்ரம்ப்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் இந்திய ரஷ்ய பொருளாதாரங்களை டெட் எக்கானமிஸ், அதாவது மீள முடியாத நிலையில் இருக்கும் பொருளாதாரம் என்று குறிப்பிட்டிருந்தார். ரஷ்யாவுடன் இந்தியா எந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுகிறது என்பது பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் இரண்டு நாடுகளும் இணைந்து தங்களின் மோசமான பொருளாதார நிலையை இன்னும் மோசமானதாக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக லோக்சபாவில் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். பரஸ்பரம் வரிகள் குறித்த நிர்வாக உத்தரவை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏப்ரல் இரண்டாம் தேதி பிறப்பித்தார். ஏப்ரல் ஐந்து முதல் பத்து சதவீத அடிப்படை வரி அமலில் உள்ளது. அந்த பத்து சதவீத அடிப்படை வரியுடன் மொத்தம் இருபத்தி ஆறு பர்சன்ட் வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் வரி விதிப்பை ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டது. ஆனால் அது தொண்ணூறு நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட உள்ளது. அதன் தாக்கம் குறித்து அரசு ஆராய்ந்து வருகிறது. இந்தியாவின் நலனை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு எடுக்கும். டெட் எக்கானமி என்று ட்ரம்ப் கூறிய நிலையில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாகிறது இந்தியா என்றார் பியூஷ் கோயல். ஜிடிபி அடிப்படையில் உலகின் ஐந்தாவது பொருளாதார நாடாக இருந்த பிரிட்டனை ஆறாவது இடத்துக்கு தள்ளி முன்னேறியது இந்தியா. இந்த ஆண்டு நான்காவது இடத்தில் இருந்த ஜப்பானை பின்னுக்கு தள்ளி அந்த இடத்துக்கு முன்னேறியது பாரதம். இதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேர்ல்டு எக்கனாமிக் அவுட்லுக் ரிப்போர்ட்டில் உறுதிப்படுத்தி இருக்கிறது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், அதாவது I M F. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஜெர்மனி பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்துக்கு இந்தியா முன்னேறும் என்று அந்த I M F அறிக்கை கூறுகிறது. ஆனால் ட்ரம்ப் கூறுகிறார், இந்திய பொருளாதாரம் ஓர் இறந்த பொருளாதாரம் என்று. இது ட்ரம்பினுடைய பொருளாதார அறிவு போதாமையை காட்டுகிறது. நாம் முன்னேறி கொண்டிருப்பதை I M F, உலக வங்கி போன்ற அமைப்புகள் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளன. இத்தனைக்கும் I M எஃபிலும் உலக வங்கியிலும் உள்ள இயக்குநர்களில் பெரும்பாலானவர்கள் அமெரிக்க சார்புடையவர்கள் அல்லது அமெரிக்கர்கள். அந்த அமைப்புகள் தான் உலக பொருளாதாரத்தில் நாம் நான்காவது இடத்தில் இருக்கிறோம் என்று கூறின.
நேற்று இன்னொன்றையும் ட்ரூத் சோசியல் சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் பதிவிட்டிருந்தார். நாங்கள் இப்போதுதான் பாகிஸ்தானுடன் ஓர் ஒப்பந்தத்தை எட்டியுள்ளோம். அதன்படி பாகிஸ்தானும் அமெரிக்காவும் இணைந்து மிகப்பெரிய எண்ணெய் இருப்பை உருவாக்க உள்ளோம். இது தெற்காசியாவின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்பாக இருக்கும். இதை முன்னெடுத்து செல்ல தகுதியான எண்ணெய் நிறுவனத்தை தேர்வு செய்து வருகிறோம். யாருக்கு தெரியும், ஒரு நாள் பாகிஸ்தானிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடும் என்று ட்ரம்ப் பதிவிட்டிருந்தார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பாகிஸ்தானின் கடல் பகுதியில் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுவின் குறிப்பிடத்தக்க இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. பாகிஸ்தான் கடல் பகுதியில் கண்டறியப்பட்ட எண்ணெய் வளம் உலக அளவில் நான்காவது பெரிய எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்பாக இருக்கும் என்று ஊடகங்கள் கூறின. இந்நிலையில் பாகிஸ்தானிடமிருந்து பெட்ரோலை வாங்கும் நிலை இந்தியாவுக்கு ஏற்படும் என்று ட்ரம்ப் பதிவிட்டிருக்கிறார். நம்மை பொறுத்தவரை எண்ணெயை யாரிடமிருந்து வாங்குவது என்பதை நாம் தான் முடிவு செய்வோம். எங்கு தரமாகவும் மலிவாகவும் கிடைக்கிறதோ அங்கு எண்ணெயை வாங்குவோம். நமது மக்களின் வாங்கும் சக்திக்கு ஏற்ப பெட்ரோலை யாரிடமிருந்து வாங்குவது என்பது முடிவு செய்யப்படும். இந்தியாவிலும் இயற்கை எரிவாயு, எண்ணெய் வளம் கண்டறியும் முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய வெளிநாட்டு ஏஜென்சிகளால் வழிநடத்தப்படும் சில என்ஜிஓக்கள் எரிவாயு எடுப்பது, எண்ணெய் வளம் கண்டறிவது ஆகியவற்றை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்கிற பெயரில் தடுத்து வருகின்றன. அதே நேரம் ஜம்மு காஷ்மீரில் பெருமளவு லித்தியம் படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவை தைவானை போல லித்தியம் பேட்டரி தயாரிப்பில் இந்தியாவை முதன்மையாக்கும். அதனால் இந்தியாவின் பொருளாதாரம் பெருமளவு மாறும். இங்கே அண்மை காலமாக ட்ரம்ப் கூறி வருவதை கவனித்து பாருங்கள். இந்தியா பாகிஸ்தான் போரை நானே நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் தம்பட்டம் அடித்துக் கொண்டார். இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீத இறக்குமதி வரி விதித்ததோடு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்காக அபராதம் விதித்தார். பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு ஏற்படக்கூடும் என்று கூறியிருக்கிறார். அடுத்தடுத்து இந்தியாவை சீண்டி வருகிறார் ட்ரம்ப். இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர்கள் போல நடந்து கொள்ளுகிறார் டொனால்ட் ட்ரம்ப். தினந்தோறும் இந்தியாவுக்கு எதிராக ஏதோ ஒன்றை பேசி வருகிறார். நம்மை எரிச்சல் படுத்த பாகிஸ்தானை கொண்டாடுவது என்கிற ரசனை குறைவான காரியத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் செய்து வருகிறார். அப்படி என்ன அவருக்கு நம் மீது கோபம்? ஒரே ஒரு காரணம்தான், அவர் நினைத்தது போல மோடி வளைந்து கொடுக்கவில்லை. எல்லாவற்றையும் ஈக்குவல் டேர்ம்ஸில் பேசுகிறார். அமெரிக்கா என்பதற்காக குனிவதில்லை. உதாரணமாக இந்தியா மீது இருபத்தைந்து சதவீத இறக்குமதி வரி விதிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தவுடன் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வாங்க போவதில்லை என்று மோடி அரசு அறிவித்திருக்கிறது.
இந்த முடிவை எடுக்க பெரும் துணிச்சல் வேண்டும். தொழில்நுட்ப பரிமாற்றம், இந்தியாவிலேயே தயாரிப்பது ஆகியவற்றுக்கு முன்னுரிமை கொடுப்பதால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்க மாட்டோம் என்று மத்திய அரசு கூறிவிட்டதாக ப்ளூம்ஸ்பர்க் செய்தி ஸ்தாபனம் தெரிவிக்கிறது. அதே நேரம் நாசிக்கில் உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் தொழிற்சாலையில் ரஷ்யாவின் சு ரக போர் விமானங்களை தயாரிப்பதில் இந்தியா ஆர்வம் காட்டுகிறது. எழுபது முதல் நூறு சு ரக போர் விமானங்களை ரஷ்யாவுடன் இணைந்து இந்தியாவிலேயே தயாரிக்க மோடி அரசு முன்னுரிமை கொடுத்திருக்கிறது. ட்ரம்பின் எரிச்சலுக்கு என்ன காரணம் என்பது இப்போது புரிந்திருக்கும். இந்த இடத்தில் நாமார்க்கும் குடியல்லோ நமனை அஞ்சோ என்கிற அப்பர் சுவாமிகளின் தேவார வரிகள் நினைவுக்கு வருகின்றன. இதன் பொருள் யாருக்கும் அடிமையாக மாட்டோம், எமனுக்கும் அஞ்ச மாட்டோம் என்பதாகும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.